அடுத்த கட்டம் குறித்து இன்று அறிவிப்பு என்பதாக அது தெரிவிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வைத்தியர்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையின் அடுத்த கட்டம் தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்திருக்கிறது. அரசு வைத்தியசாலைகள் மற்றும் வைத்தியர்கள் எதிர்கொண்டிருக்கின்ற நெருக்கடிகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு சுகாதார அமைச்சருக்கு வழங்கப்பட்ட நாற்பத்தி எட்டு மணித்தியால காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் நிறைவு பெற்றிருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர்கள் இதில் தெரிவித்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அடுத்த கட்டமாக இது குறித்து எவ்வகையான நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறார்கள் என்பது குறித்து தீர்மானம் இன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இது குறித்து அரசு வைத்தியர் அதிகாரி சங்கத்தினுடைய பிரதி செயலாளர் வைத்தியர் ஹன்சமால் வீரசூரிய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இலவச சுகாதார சேவையை பாதுகாக்கவும் வைத்தியர்களுடைய வெளியேற்றத்தை தடுக்கவும் இந்த கோரிக்கைகள் முன்வைத்திருக்கிறோம். கடந்த டிசம்பரில் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளை ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் அமுல்படுத்துவதாக அரசு உறுதியளித்திருந்தது. எனினும் சுகாதார அமைச்சரின் பிடிவாதமான போக்கினால் அந்த வாக்குறுதிகள் மீறப்பட்டிருக்கின்றன. வைத்தியர்களுடைய கொடுப்பனவுகளில் மூன்றில் ஒரு பகுதியை ஏற்கனவே நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறோம். எனவே எமது கோரிக்கைகள் குறித்து ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்த அரசாங்கம் முன்வராத பட்சத்தில் போராட்டத்தை தீவிரப்படுத்துவதை தவிர எமக்கு வேறு வழி இல்லை என்ற விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது குறித்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை ஆசிரியர் தலைப்பினிட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். அப்பாவி நோயாளர்களின் உயிருடன் விளையாட வேண்டாம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருக்கிறது. அரச வைத்தியசாலைகளில் பணிபுரியும் வைத்தியர்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கடந்த வியாழக்கிழமை நாற்பத்தெட்டு மணி நேர கால அவகாசம் வழங்கியிருந்தது. அந்த வகையில் இந்த பிரச்சினைகள் இன்று தீர்வு காணப்படாவிட்டால் தொடர்ந்தும் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இன்றைய தினத்திலிருந்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்வியும் தொடர்ந்து நிலவுகிறது. குறிப்பாக வைத்தியசாலைகளுக்கு தேவையான மருந்து மற்றும் உபகரணங்களை உடனடியாக வழங்குமாறும் சம்பளம் உள்ளிட்ட பிரச்சினைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதாக அதன் பிரதிச் செயலாளர் வைத்தியர் ஹன்சமால் வீரசூரிய சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் குறித்த சில நாட்களுக்குள் இந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முடியாது. எனினும் பேச்சுவார்த்தையின் மூலமாகவாவது தீர்க்கமான தீர்வுகளை வழங்க சுகாதார அமைச்சர் முன்வர வேண்டும். மௌனம் சாதிப்பது முறையல்ல. நாம் கால அவகாசம் விடுத்தும் எமக்கு சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை. எனவே இருபத்தி மூவாயிரம் வைத்தியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஏனைய தொழிற்சங்கங்களுடன் இணைந்து தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்க இருக்கிறது என்றும் வைத்தியர் ஹன்சமால் வீரசூரிய சுட்டிக்காட்டியிருக்கிறார். அண்மை வாரங்களாகவே வைத்தியர்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பான பேச்சுக்கள் ஊடகங்களில் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக கடந்த வாரங்களில் கிழக்கு மாகாணத்திலும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். மேலும் மருதானையில் அமைந்துள்ள சிறுநீரக வைத்தியசாலையினதும் பல்வேறுபட்ட விடயங்களை முன்வைத்து வைத்தியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த வகையிலேயே தற்போது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வைத்தியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுப்பது பற்றி இந்த எச்சரிக்கை தொடர்பாக அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட போவதாக கூறுகின்றமையானது மிகவும் அடிப்படையில்லாத ஒரு அநீதியான செயற்பாடா என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜாதிச கடந்த வாரம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இந்த பிரச்சினை தற்போது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. எந்த காரணம் கொண்டும் அரசாங்க வைத்தியசாலைகளில் மக்களுக்கு கிடைக்கின்ற சேவைகளை ஸ்தம்பிக்க செய்யும் வகையிலான தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெறக்கூடாது. இது தொடர்பில் அரசாங்கத்துக்கும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துக்கும் பாரிய பொறுப்பு காணப்படுகிறது. அதாவது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியது அவசியமாகும். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக நோயாளிகளை பணைய கைதிகளாக வைத்து பிரச்சனைகள் தீர்க்கப்படக்கூடாது என்பதே சகலரதும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே நேரம் அரசாங்கம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்ற விடயங்களுக்கு செவிசாய்த்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். தீர்வுகளை தாமதிக்கும் பொழுது அல்லது அந்த பிரச்சனைகளை புறக்கணிக்கும் போதோ இவ்வாறான பிரச்சினை பாரதூரமாக வெடிக்கிறது. அதற்கு இடமளிக்காமல் அரசாங்க அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்ற கோரிக்கைகளை அரசாங்கம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உரிய நேரத்தில் பெற்றுக் கொடுக்குமாறு அதற்கான செயற்திறனான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் அதே போன்று சுகாதார ஊழியர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுமாறும் அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகள் தொடர்பாக அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும். அவர்களது பிரச்சனைகளை செவிமடுத்து அதற்கான தீர்வுகள் தொடர்பான வாக்குறுதிகளை வழங்க வேண்டும். அப்போதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். மாறாக ஒருவரையொருவர் இந்த விடயங்களில் விமர்சித்துக் கொண்டிருப்பது பிரச்சனையை மேலும் இழுத்தடிப்பதாகவே அமையும். இலங்கையில் கிட்டத்தட்ட எண்பது வீதமானோருக்கு மேற்பட்ட அரசாங்க வைத்தியசாலைகளிலேயே நம்பியிருக்கிறார்கள். எனவே கிராமப்புறங்களில், நகர்ப்புறங்களில் என சகல பகுதிகளிலும் மக்கள் அரசாங்க வைத்தியசாலைகளையே நம்பியிருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு உரிய மருந்துகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், மருத்துவ உபகரணங்களுடனான சேவை வழங்கப்பட வேண்டும். இவை தாமதப்படியும் பட்சத்தில் நடுத்தர வருமானம் பெறுகின்ற மக்கள் கடுமையான சிக்கல்களை சந்திப்பார்கள். அவர்களால் தனியார் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ சேவையை பெற்றுக்கொள்வதற்கான போதுமான வசதிகள் இல்லை. எனவே இந்த பிரச்சினை தொடர்பாக அரசாங்கம் ஆராய்ந்து தொழிற்சங்க நடவடிக்கைகள் இடம்பெறாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது அவசியமாகிறது. முக்கியமாக அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு தேவையான மருந்துகளை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே போன்று மருத்துவ உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான வேறு திட்டங்கள் உரிய முறையில் முன்னெடுப்பது அவசியமாகும். இதற்காக பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய கொள்முதல் செயற்பாடுகளை மேற்கொண்டு உரிய நேரத்தில் மருந்துகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு நோயாளிகள் தமக்கான சிகிச்சையை பெற்றுக்கொள்வதற்காகவும் மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் நம்பிக்கையுடன் வருகிறார்கள். எனவே அவர்கள் ஏமாற்றப்படாமல் அவர்களுக்கான சேவையை பெற்றுக் கொடுப்பது அவசியமாகும். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் இதனையே வலியுறுத்துகிறது. அதாவது மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு உபகரணங்களை உரிய நேரத்தில் சரியான முறையில் அரச வைத்தியசாலைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. அதே போன்று அவர்களது சுகாதார ஊழியர் பிரச்சினைக்கும் தீர்வு காணுமாறும் இந்த போராட்டத்தினூடாக அவர்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொண்டு இந்த பிரச்சனையை இழுத்தடிப்பதனூடாக அப்பாவி நோயாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற விடயத்தினையும் இந்த ஆசிரியர் தலையங்கம் சுட்டிக்காட்டுகிறது. எனவே இந்த பிரச்சனைக்கு விரைந்து தீர்வு காண வேண்டும், இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோள்களும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
முக்கியமாக அப்பாவி நடுத்தர வருமானம் பெறுகின்ற நோயாளிகளின் சார்பில் சிந்தித்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். ஒரு சிறந்த மருத்துவ சேவையை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் உரிய முறையில் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கான நேர்த்தியான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துடன் இணைந்து அரசாங்கமும் செயற்பட வேண்டும். இந்த விடயத்தில் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அப்பாவி நோயாளிகளின் உயிருடன் விளையாட வேண்டாம் என்பதை நாம் வலியுறுத்த விரும்புகிறோம் என்பதாக அந்த ஆசிரியர் தலைப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.